Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய தேவன் மனிதர்கள் நடுவிலே பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல, அல்லது அவர் ஆள் பார்த்து செயல்படுகிறவரும் அல்ல. தேவையில் இருக்கிறவர்கள் யாராய் இருந்தாலும் அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிற தெய்வம். அவரிடத்தில் வந்தவர்களிடம் அவர் நன்மை செய்து வழி நடத்தினார். அதாவது ஆள் பார்த்து செயல்படவே இல்லை. என்னை பின்பற்றக்கூடியவன் அல்லது எனக்கு எதிராக செயல்படுகிறவன் அல்லது நம்முடைய சபையை பாழாக்குகிறவன் என்று அவர்களிடத்திலே பட்சபாதமாய் நடந்து கொள்ளவே இல்லை. கானானிய பெண்ணொருத்தி தன் பிள்ளைக்காக ஜெபித்த போது நம்முடைய சபையை சார்ந்தவர் அல்ல அல்லது நம்முடைய மார்க்கத்தை சார்ந்தவர் அல்ல என்று அற்புதம் செய்யாமல் வந்த வண்ணமாய் அவளை திரும்ப அனுப்பிவிடவே இல்லை. பவுல் சபையை பாழாக்குகிறவனாயிற்று. அவனுடைய கண் பார்வை அற்ற சூழ்நிலையில் அவன் பார்வை பெற்றுக் கொள்ளும்படி அனனியாவை அனுப்ப நினைத்த போது அனனியா எவ்வளவோ எதிர்த்து பார்த்தான். அதாவது அவன் சபையை பாழாக்கக்கூடியவன், அவன் அநேகம் பேரை சிறையில் அடைத்தவன் என்றெல்லாம் அவன் மேல அவன் செய்த குற்றங்களை எடுத்துச் சொன்ன போதும் ஆண்டவர் பவுல சுகமாக்கும்படி அனனியாவை அனுப்பி வைத்தார். வேதத்தில் இப்படி அநேக காரியங்களை குறித்து நாம் தியானிக்க முடியும். மனுஷர்கள் தான் இன்றைக்கு மனுஷர்களிடத்திலேயே பிரிவினையை ஏற்படுத்துகிறார்கள். ஒன்னுல படிப்பை வைத்து அல்லது வசதிகளை வைத்து அல்லது திறமைகளை வைத்து அல்லது அவர்களுக்கு இருக்கிற ஆள் பலத்தை வைத்து எடை போடுகிறார்கள். ஏற்றுக்கொள்ள வேண்டுமா ஏற்றுக்கொள்ள வேண்டாமா என்று யோசிக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. கடனாளியாய் இருந்தாலும் நோயாளியாய் இருந்தாலும் அன்புக்காக அலைந்து திரிகிறவர்களாய் இருந்தாலும் அவர் உங்களுக்கு நன்மை செய்ய போதுமானவராயிருக்கிறார்.
ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருப்பாடல் பதினான்காவது இறை வார்த்தை. தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார். அது யாராயிருந்தாலும் அவர் தாங்குகிறார், ஏந்துகிறார், தப்புவிக்கிறார், சுகம் கொடுத்து நடத்துகிறார். அவரை சுத்தி இருக்கிறவங்க அவரை நெருக்கி கொண்டிருக்கும் போது, அவருடைய வார்த்தையை ஆர்வமாய் கேட்டுக்கொண்டிருக்கும் போது, திடீரென்று அவருக்கு முன்னால அவர் இருந்த வீட்டின் மேல் திறப்புண்டாக்கி ஒரு மனுஷனை நான்கு பேர் படுக்கையோடு கூட இறக்கின போது அவன் மீதும் ஆண்டவர் இரக்கங்கொண்டு அவன் பாவங்களை மன்னித்து அவன் படுக்கையை அவன் எடுத்துக்கொண்டு நடக்கும்படி அவனை சுகமாக்கி அனுப்பினார். ஒரு வருட காலம் அல்லது ரெண்டு வருட காலம் படுக்கையில் கடந்தவன் அல்ல, பனிரெண்டு வருடங்களாய் படுக்கையில கடந்த மனுஷனையும் ஆண்டவர் சுகமாக்கி எழுப்பி அனுப்பினார். ஆகவே நாள்பட்ட வியாதியா இருக்கலாம் அல்லது நாள்பட்ட ஒரு பிரச்சனையா இருக்கலாம், இதிலிருந்து உங்களை விடுதலையாக்கவும் உங்களுக்கு மெய்யான ஒரு விடுதலை தரவும் ஆண்டவர் இயேசு போதுமானவர். இன்னைக்கு வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு மனுஷன் இயேசுவின் பெயராலே பிசாசுகளை துரத்தினான். சீடர்களோ அவனை தடுத்து நிறுத்தும், அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று சொல்லி இயேசுவிடத்திலே முறையிட்டார்கள். ஆனால் இயேசுவோ அவன் என்னுடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறான் என்றால் அவன் நல்ல காரியங்களை செய்கிறான், அவனை தடை பண்ண வேண்டாம் என்று சொல்லி அவன் திரும்பவும் இயேசுவின் பெயராலே வல்ல செயல் செய்ய அவனுக்கு ஆதரவாயிருந்தார் ஆண்டவர் இயேசு. எழுபது பேர் மேல எல் மோச இடத்தில் இருந்த ஆவியை கொஞ்சம் பகிர்ந்தளிக்கும்படி ஆட்களை நியமித்தார். குறிப்பிட்ட நாளில் அறுபத்தி எட்டு பேர் அந்த கூடாரத்துக்குள்ள வந்திருந்தார்கள். ரெண்டு பேர் பாளையத்திற்கு வெளியே இருந்தார்கள். அந்த ஆராதனை வேளையில ஆண்டவர் சொன்ன பிரகாரம் எழுபது பேர் மேலையும் தேவனுடைய ஆவியானவர் இறங்கி வந்தார். ஒரு சிறுவன் வந்து சொல்லுகிறான், நம்ம பாளையத்துக்குள்ள இல்லாம வெளியில ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஆவியில நிரம்பி ஜெபிக்கிறாங்க. உடனே யோசுவா வந்து அவர்களை தடை செய்ய வேண்டும் என்று மோசே இடத்துல கேட்டுக்கொண்டான். காரணம், அவர்கள் ஆராதனை கூடத்திற்குள்ளாக அவங்க வரவே இல்லையே, அப்படி இருக்கும்போது எப்படி அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லலாம்?
ஆனா மோசே சொல்லுகிறார், எல்லா மனுஷனும் ஒரு தீர்க்கதரிசியா இருந்து தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படிப்பட்ட காலத்தை நான் எதிர்பார்க்கிறேன். ஆண்டவர் அப்படி செய்ய வேண்டும் என்று நான் அவரிடத்தில் மன்றாடுகிறேன். நீ ஏன் பொறாமை கொள்கிறாய் என்று சொன்னார். அப்படி என்றால் சபைக்குள்ளே இருந்தாலும் சபைக்கு வெளியில இருந்தாலும் அவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார். நாமும் அப்படி நேசிக்க பழக வேண்டும். இன்னைக்கு சபையார் சபையாரோடு சேர்ந்து கொள்ளுகிறார்கள், மற்றுள்ளவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. எல்லாவரையும் ஏற்றுக்கொள்ள நம்ம முன் வரும்போதுதான் அவர்களுக்கு மனம் திரும்புதலுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்று நமக்கு சொல்லுகிறார். ஆகவே விசுவாசிக்கு விசுவாசியோடு தான் தொடர்பு இருக்க வேண்டும், அது உண்மைதான். இருந்தாலும் மனிதன் பிரகாரம் மனுஷனுக்கு அன்பு பாராட்ட தெரிந்திருக்க வேண்டும். அது அநேக ஆத்து மக்களை ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பதற்கு பிரயோஜனமாயிருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் சபைக்கு போகிறவங்கள்ட்ட உள்ள ஒரு பெரிய பிரச்சனை, சாதா மனுஷர்களை, சபைக்கு வராதவர்களை ஒரு மிகவும் மோசமான அல்லது அவங்கள தொடுவதற்கு அவர்கள் தகுதியற்றவர்கள் என்கிற ஒரு மனநிலையோடு கூட காணப்படுகிறார்கள். அது பெரிய பாவம். மனுஷ சக மனுஷனை நேசிக்கவும் அவர்களை ஆறுதல் படுத்தவும் அறிந்திருக்க வேண்டும். ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளவும், தடுக்கி விழுந்தவரை தாங்குகின்ற தேவன், இவர்கள் எந்த இடத்துல வறுமையினாலேயோ நோயினாலேயோ மற்ற ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலேயோ விழுந்து கிடந்தா இவர்களை தூக்கி நிறுத்தவும், இவர்களுக்கு சகாயம் கிடைக்கவும், மனுஷரிடத்திலிருந்து இவர்களுக்கு ஆறுதல் உண்டாகவும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.